இயேசுவில் எனது அன்பிற்குரியவர்களே, குடியாத்தம் பகுதியில்தான் முதல் முறையாக காமராஜர், நம்முடைய தமிழக முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் அங்குதான் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக நிற்கிறார். நின்று அங்கே தான் முதல் முறையாக ஜெயிக்கிறார். அவர் அந்த பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது ஒரு வயதான ஒரு பாட்டி, அவருடைய கணவர், அவரும் ரொம்ப வயதானவர், நடக்க முடியாமல் வந்து அவங்க தான் அந்த ஆரத்தி எடுக்கிறாங்க. அந்த உப்பு மிளகு தண்ணியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த வயதான பாட்டி எடுத்த பிற்பாடு அவர் காமராஜர் 1 ரூபா கொடுத்துருக்கிறார் அந்த ஆரத்தி எடுத்தவங்களுக்கு. அந்த பாட்டி சொன்னிச்சான், இந்த 1 ரூபாயை வச்சு இன்றைக்கி நான் சாப்பிட்ருவேன், நாளைக்கு எனக்கு யார் சோறு போடுவா? நான் என் வீட்டுக்காரரு, எங்களுக்கு யாருமே இல்லை, பிள்ளைங்க இல்லை, யாரும் உறவினர்களெல்லாம் இல்லை. இந்த 1 ரூபாயை வச்சு சாப்பிட்டுட்டு நாளைக்கு எங்களை கவனிக்கிறது யார்? தினம் எனக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி பாரு அப்படின்னு காமராஜர்கிட்ட அந்த அம்மா சொல்லியிருக்கு. அதனுடைய விளைவு தான் அந்த வயதானவர்களுக்கெல்லாம் வருகிற பென்ஷன். அதை பற்றி அவர் திட்டம் தீட்டினார். அந்த IAS அதிகாரிகளோடு திட்டம் தீட்டினார், அதை அறிவித்தார், அதை செயல்படுத்த தொடங்கினாங்க. ஆனால் எந்த பிரச்சாரத்துலேயும் அதை பற்றி அவர் சொன்னதே இல்லை. அவர் ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறாரு காரில். அந்த சமயத்தில் பசங்க, சின்ன பசங்க ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். டேய், ஸ்கூல் நடக்குது, நீங்கள் அங்கே போகாமல் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கே போனால் யார் சார் சோறு கொடுப்பா? நீ சோறு கொடு, நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதனுடைய விளைவாகத்தான் மதிய உணவு திட்டம் ஆரம்பித்தார். அந்த திட்டத்தை பற்றி அவர் எங்கேயுமே பிரச்சாரத்தில் சொன்னதே இல்லை.
நான் சாத்தனூர் அணை அருகிலே ஒரு பங்கு இருக்குது. அருகில் இல்லை, அங்கேருந்து 50 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே ஒரு பங்கில் இருந்தேன். அந்த பங்குனுடைய சப்ஸ்டேஷனில் ஒரு குறிப்பிட்ட ஜாதி இருந்தாங்க, ஒரு ஜனங்க இருந்தாங்க. மண் செட்டின்னு சொல்லுவாங்க அவங்கள. இன்றைக்கு பாம்பேயில் நிறைய முனிசிபாலிட்டியில் வேலை செய்கிறவங்க அந்த ஜனங்க தான், அந்த ஊர் ஜனங்க தான். அவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த பக்கமாக காமராசர் திருவண்ணாமலையில் கூட்டம் போட்டிருக்கிறார். அப்போ இந்த ஆள் ஆடு மேய்க்கிறவர், அவர் அந்த அவர்கிட்ட போயிட்டு காமராசர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. நான் சொல்கிறது ஒரு 70 வருஷத்துக்கு முன்னால். அப்போ அவர் ஆடு மேய்க்கிறவர் எவ்வளவு நாகரிகமாக உடை உடுத்தி இருந்திருப்பார் தெரியும். ஒரு கோமணத்தோட ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு அவர் கூட்டத்துக்கு வந்து அந்த மனுவை கொடுக்குறாரு. இந்த மனுவை அங்கேயே மேடையிலே படித்து பார்த்துட்டு கூட்டம் முடிஞ்சதையும் திருவண்ணாமலை தங்கிட்டு காலையில் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு செக்ரட்டரிகிட்ட சொல்லியிருக்கிறாரு. காலையில் அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்தெல்லாம் பார்த்தாரு. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த பகுதியில் தான் சாத்தனூர் அணை, அந்த பகுதியில் தான் நான் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன், அங்கே தான் நல்ல புல் இருக்குது. ஆனால் இங்கே தண்ணீர் தேக்குனாக்க பல ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு தண்ணீர் பாயும் அப்படின்னு, அதனால் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதில் அதை போய் பார்த்தார், நேராக பார்த்தார். உடனே தான் சாத்தனூர் அணை காமராசர் கட்டினார். இந்த நிகழ்ச்சியை பற்றி அவர் எங்கேயுமே சொன்னதில்லை பிரச்சாரத்தில். எதற்காக குறிப்பிடுகிறேன் அப்படின்னா, பாருங்கள், ஒரு பொது மனுஷன், அரசியலில் இருக்கிற ஆள், அதுவும் அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க அவரை பற்றி, நாத்திகர்னு சொல்லுவாங்க. அவர் இந்த ஏழை மனுஷனை ஒரு மனிதனாக கருதி அவர் திட்டத்தை நிறைவேற்றினார். இந்த பெண்மணி, குடியாத்தம் பெண்மணி, அந்த பசங்க மாடு மேய்ச்ச பசங்க, அவருடைய திட்டங்கள் எல்லாம் பாருங்கள். திட்டங்களை அவர் சொல்லி ஓட்டு கேட்டதே இல்லை. இப்போ திட்டங்களை செய்ததை சொல்லி ஓட்டு கேட்கணும் அப்படின்லாம் சில பேருக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்றுமே செய்யாமல் வாயில் வடை சொல்கிறாங்க, அதிரசம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆமாம், அவர் சொன்னதே இல்லை, ஆனால் செய்தார்.
ஆண்டவர் இயேசு இன்றைக்கு அந்த 6வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் 5 வரையிலும் அவர் சொல்கிறத பாருங்கள். தர்மம் செய்தால் மறைவாய் உள்ளதை காணும் தந்தையும் அவனுக்கு வெகுமதி அளிப்பார். அதனால் வெறும் தம்பட்டம் அடிச்சுக்காத, செய், சும்மா பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வாய் வீச்சு இல்லை. 1:21 பிலிப்பியருக்கு பவுலடியார் எழுதுவார், கிறிஸ்து இயேசுவை பற்றி பேசுறது பெருசு இல்லை, கிறிஸ்து எனக்கு வாழ்வு, எனக்கு வாழ்வென்பதே கிறிஸ்து. சும்மா வார்த்தை இல்லை அது. அப்போ சும்மா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. 3:8 மத்தேயுவில் வாசிக்கிறோம். திருமுழு யோவான் சொல்கிறாரு, செயல் மனம் திரும்பியவர்களுக்கேற்ற செயல்களை செய்து காட்டுங்கள். Praise the Lord, praise the Lord, hallelujah. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நாம் யாராய் இருக்கிறோம் என்பதை உணர்வது. நம்ம யாராய் இருக்கிறோம்? கடவுளால் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். நமக்கு அடையாளம் என்ன? நமக்கு ஆதார் கார்டு என்ன வச்சுருக்கிறோம் இல்லையா? நம்ம என்ன சிவப்பாகவும் இருக்கலாம், ஆதார் கார்டில் எப்படி இருக்கும்? ஆமாம், நம்ம ஆதார் கார்டு தான் நமக்கு அடையாளம். இந்த முகத்தை பார்த்து நீ இவரா அப்படின்னு கேட்கறதுக்கு இல்லை. இவராக இருக்கலாம், கேட்கலாம், ஆனால் ஆதார் கார்டில் இருக்கணும். நம்முடைய ஆதார் கார்டு இருக்கிற மாதிரி 8:18 எசாயாவில் நம்ம வாசிக்கிறோம். கடவுள் முன்னால் எசாயா நிற்கிறாரு. இதோ நானும் சியோனில் ஆண்டவர் இருக்கிறார், இதோ நானும் அவர் எனக்கு ஈந்த பிள்ளைகளும் அவருடைய அடையாளங்களாகவும் ஆதார் கார்டாகவும் அறிகுறிகளாகவும் இருக்கிறோம். அப்போ நம்முடைய அடையாளம் என்ன? கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுடைய அடையாளங்கள். கடவுளுக்கு ஆதார் கார்டு எது? நம்ம தான். கடவுளுக்கு ஆதார் கார்டு நம்ம தான். அவருடைய அடையாளங்கள் நம்ம. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்யறதை வச்சு தான் அந்த அடையாளம் வெளிப்படும். நம்ம கழுத்தில் சிலுவை போட்டிருக்கிறத வச்சு அப்படி வெளிப்படுறதில்லை. சினிமாவில் இன்றைக்கி ரவுடி பசங்கள்லாம் வரான், சிலுவை போட்டுக்கிட்டு வர்றான். கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் கூட ஜெபமாலை மாட்டியிருக்காங்க காரில், நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் கூட சாமி படம் வச்சுருப்பாங்க, வேளாங்கண்ணி மாதா படம் வச்சுருப்பாங்க, வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க. அது அடையாளம் இல்லை. கடவுளால் நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்பதற்கு அடையாளம் நாம் என்னவாக வாழுகிறோம் என்பது தான் அடையாளம். அப்போ தர்மம் செய்வது, தர்மத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன தமிழில்? தர்மத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன தமிழ்லையே? அறம், அன்பு இல்லையா? அன்பு.
அன்பினால தான் கொடுக்குறோம். அப்போ தர்மத்துக்கு அடிப்படை என்ன? அன்பு. அதான் இயேசுவினுடைய முதன்மையான கொள்கை எது? அன்பு. அன்பு. நீங்கள் அன்பு செய்தால் 13:34 யோவானில் வாசிக்கிறோம், நீங்கள் அன்பு செய்தால் உங்களை என்னுடைய சீடர்கள் என்று இந்த உலகம் கண்டுகொள்ளும். பிரைசலா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம அன்பு செய்கிறத, நம்ம அம்மாவை அன்பு செய்கிறத, அப்பாவை அன்பு செய்கிறத, I love you mummy, I love you டேடின்னு யாராவது சொல்கிறாங்களா? இப்போ சொல்லுவாங்க கூட, அப்படியெல்லாம் பழக்கம் கூட வருது. ஆனால் அன்பை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? அல்லது அம்மாவோ அப்பாவோ பிள்ளைகள் அன்பு செய்கிறத நான் உன்னை அன்பு செய்கிறேன்னு சொல்லுவாங்களா? சொல்கிறது இல்லை. ஆனால் அந்த அன்புக்கு ஈடு இருக்குதா? கடவுள் அன்பே அங்கே தான் இருக்குது. கடவுள் அன்பே அங்கே தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், என்னவா வாழுகிறோம், என்ன அடையாளத்தை வெளிப்படுத்துகிறோம், அதை வச்சு தான் நம்ம கடவுளுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படணும். கடவுளுடைய பிள்ளைங்க அவங்களாம் நம்பிக்கையாளர். நான் எருசலேமுக்கு ஒரு தடவை போயிருந்தப்ப, முதல் முறையாக போயிருந்த சமயத்தில் அந்த ராப்போஜனம் நடந்த கடைசி இரா உணவு நடந்த அந்த படிகளில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அன்றைக்கு ஒரு புதன்கிழமை, அந்தைய நாளில் தான் கிபி 70வது ஆண்டில் தீத்தூஸ் ராயன் என்ற சீசருடைய தளபதி வந்து இராணுவத்தோடு வந்து எருசலேமெல்லாம் தரைமட்டமாக்குறான். இயேசு 33வது ஆண்டு சொன்னார், 70வது ஆண்டில் தரைமட்டம் ஆயிடுச்சு. அந்த இரா உணவு நடந்த அந்த தரைமட்டமான அந்த நாள் அது. அப்போ கவர்மெண்ட் ஹாலிடே, அது இஸ்ரேல் கவர்மெண்ட்டு. அதனால் எங்களுக்கு அந்த கடைசி இரா உணவு இயேசு எடுத்த அந்த அறை திறக்கப்படலை. அன்னைக்கு லீவு, கவர்மெண்ட் ஹாலிடே. இவ்வளோ தூரம் போயிட்டு அதை பார்க்க முடியல முதல் தடவை போனப்போ. அப்போ படியில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அது பக்கத்துலேயே ஒரு ஜபக்கூடம் இருக்குது. இயேசு ஜபக்கூடத்துக்கு போனார் அப்படின்னுலாம் வாசிக்கிறோம்னா அது ஜபக்கூடம் இருக்குது. அதில் யூதர்கள் ஜபம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வெளியில் நமக்கும் கூட நம்ம இடம் இல்லாமல் வெளியில் இருக்கிறாங்க. ஆனால் இடம் இருந்தாலும் கூட வெளியில் ஒரு ஸ்டாண்ட் இப்படி போட்டுக்கிட்டு இப்படி நிற்பாங்கள்ல ஆம்பளைங்க, அது மாதிரி அங்கேயும் ஆம்பளைங்க இருக்கிறான் வெளியில், கோயிலுக்கு வெளியில் இருக்கிறான். அப்போ அவன் பைபிள் வச்சுருக்கான், அந்த திருப்பாடல்கள்லாம் வச்சுருக்கிறான். அது திருப்பாடல்களை வாசிச்சுட்டு எனக்கு பக்கத்தில் ஃபாதர் அபி, இப்போ பிஷப் அபீர், அவர் நிற்கிறார். அங்கேருந்து அவர் ஹீப்ரு எபிரேய மொழி தெரியும். அவர் பார்த்துட்டு பார், சங்கீதம் 23 வச்சுருக்கான் பார், பார் சங்கீதம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. அன்பானவர்களே, நாங்கள் ரொம்ப நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே நிற்கிறோம். ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சு, இவ்வளோ தூரம் போய் அங்கே அறைக்குள்ளே கால் வைக்க முடியலையே அப்படின்னு. அப்போ அந்த ஆள் கோயிலுக்கு வெளியே உள்ள வழிபாடு நடந்துகிட்ருக்கு. அவர் ஏன் நிற்கிறீங்க? எல்லாம் இங்கிலீஷ், நிறைய பேர் இங்கிலீஷ் பேசுகிறான், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலெல்லாம் இருக்காங்க, நிறையா இருக்குது. அவன் இங்கிலீஷில் கேட்குறான், ஏன் நீங்கள் இங்கே இவ்வளோ நேரம் நிற்கிறீங்க, ஏன் நிற்கிறீங்க? அப்போ நான் சொன்னேன், எங்கள் ஆண்டவர், நான் அப்படி சொல்கிறேன், அவனுக்கு பதில் சொல்கிறேன், எங்கள் ஆண்டவர் கடைசியாக சாப்பிட்ட இடம் இந்த மேல் அறை, அதை பார்க்கலாம்னு வந்தால் பூட்டி கிடக்கு.
அவன் அதை கிண்டல் பண்ணுறான், அது அப்புறம் வேறு. ஆனால் நான் சொன்ன உடனே, எங்கள் ஆண்டவர் கடைசியாக சாப்பிட்ட இடம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன தெரியுமா கேட்டான்? சொன்னான், அப்போ நான் நீங்கள்லாம் நம்பிக்கையாளர்களா? Oh, you are the believers அப்படிங்கிறான் அவன். நம்பிக்கையாளர்களா நீங்கள்? அன்பானவர்களே, நம்ம நம்பிக்கையாளர்கள் என்பதை நம்முடைய செயலால் காட்டணும். நம்முடைய வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு அப்படி ஒரு வரலாறு படைக்கணும். நம்ம செயலில் அப்படி இருக்கணும். அன்பு செய்கிறோம். அன்பு செய்தால்தான் உங்களை இந்த உலகம் என்னுடைய சீடர்கள் என்று கண்டுகொள்ளும். அன்பு செய்தால்தான். அப்போ நம்ம குடும்பத்தில் சில குடும்பத்துக்கெல்லாம் மருமக வர்றாங்க, புதுசாக அந்த வீட்டுக்கு வர்றாங்க. அந்த வீட்டில் இருக்கிற நாத்தனாரா, அந்த கல்யாணம் பண்ணவனுடைய அக்கா தங்கச்சி அவங்க நாத்தனார் தானே. சில நாத்தனார்னாலே அந்த மருமக வாழ முடியலல்ல. ஆனால் கோயிலில் மரியாயின் சேன தலைவி அவங்க இல்லை. ஆமாம், நிறைய சமயத்தில் அப்படி பார்க்குறோம். அவங்க வாழறது ஒன்று, அங்கே காட்டிக்கிறது ஒன்று. 16:25 16:15 லூக்கா நற்செய்தியில் ஆண்டவர் சொல்கிறாரு, மக்கள் மத்தியில் நீதிமான்கள் என்று காட்டிக்கொள்ள விரும்புகிறீர்கள், ஆனால் கடவுளோ உங்கள் உள்ளத்தை அறிவார். காட்டிக்கிறீங்க. அப்போ காட்டிக்காதீங்க. நோன்பு செய்கிறேன், தர்மம் செய்கிறேன் அப்படின்லாம் காட்டிக்காதீங்க. நோட்டீஸில் போடணும், செலவுகளில் போடணும்னு கொடுக்காதீங்க. தந்தை அவர்கள் கட்டடத்தை பற்றி சொன்னார். நான் ஆன்மீக மையத்தை பற்றி குறிப்பிட்டேன் இல்லையா? நான் ஒரு ஆண்டவர் முன்னால் ஒரு படம் வரைஞ்சேன். இது இது இப்படி இருக்கணும். ஏன்னா இருக்கிறது ஒரே ஏக்கர் தான், அது ரொம்ப சின்னது, ரொம்ப ரொம்ப சின்னது. அப்போது அதில் பிளான் பண்ணி செய்யணும். பிளான் பண்ணி இந்த இடத்துல ஜபக்கூடம் வரணும், 100 அடி 46 அடி அகலம், 100 அடி நீட்டம், இப்படி வைக்கணும், இப்படி வீடு இங்கே இப்படிலாம் இருக்கணும், டாய்லெட்ஸ் எல்லாம் அங்கே வரணும், எல்லாம் வரைஞ்சிக்கிட்டு போய் என்னுடைய நண்பர் ஒருத்தர் சென்னையில் இருக்கிறார். அவர் இந்த பக்கம்தான், காரைக்குடி பக்கம், ஓரிக்கோட்டை. அவர்கிட்ட போய், அவர் கொஞ்சம் வசதி படைத்தவர். அவர் படைத்த வசதியை விட வசதியான மனசு, விரிவான மனசு. அவர்கிட்ட போய் இந்த பிளானை காமிச்சேன். இது மாதிரி ஒரு இடம் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், மறை மாவட்டத்தில் ஒரு ஆன்மீக மையம் எழுப்ப போகிறேன், இப்படி ஒரு பிளான் இருக்கு. நான் அவர்கிட்ட காசெல்லாம் கேட்கல, பிளான் இருக்குது, நீங்கள் பாருங்களேன், என்ன யோசனை வருது பாருங்கள் அப்படின்னு அவர்கிட்ட அதை காமிச்சேன். ஒரு 5 நிமிடம் பார்த்தாரு. ஃபாதர், அந்த ஜபக்கூடம் நான் கட்டி கொடுத்துட்றேன்.
அன்பானவர்களே, நான் அவர்கிட்ட காசெல்லாம் எதிர்பார்க்கல, கேட்கல. அவர் மனசை பார்த்தீங்களா? அதற்கு முன்னால் ஒரு தடவை நான் சேத்துப்பட்டு லூர்து மாதா திருத்தலத்தில் இருக்கும் பொழுது அங்கே அந்த கிரிவலத்துக்கு வந்தார். ஒரு நாள் வந்துட்டு சுற்றி வந்துட்டு, ஃபாதர் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாரு. எனக்கு ஒரு நற்கருணை கோயில் வேணும் அப்படின்னு கேட்டேன். சரி ஃபாதர். போயிட்டு அடுத்த வாரத்தில் வந்தார். நற்கருணை கோயிலுக்கு 7 லட்சம் கொடுத்தார். அவ்வளோதான், அது கட்டினது, அது வேலை அவ்வளோதான். அந்த டைம் 7 லட்சம் கொடுத்தாரு. எல்லாம் முடிச்சுட்டு அது பிளெஸ்ஸிங்க்கு அவரை கூப்பிட்டுருந்தேன். அவர் பேரை போட்டிருந்தேன். ஃபாதர் கவனிங்க, ஃபாதர் என்ன ஃபாதர் பேர் போட்டு வச்சுருக்கிறீங்க, இதை பார்க்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க என்னை பற்றி, என்ன ஃபாதர் இப்படி பண்ணிவிட்டீங்க? இப்போ ஃபாதர் போடணும், என் பேர் செலவு போடணும், நோட்டீஸில் போடணும், அதுக்காக இல்லை கொடுக்குறாங்க. அப்போ ஆண்டவர் அதை தான் சொல்கிறாரு. ஃபாதர் போடுறாரு போடலைங்கிறத பற்றி அது அவருடைய நிர்வாகம், அதை பற்றி நான் சொல்லலை. ஆனால் இயேசுநாதர் சொல்கிறத பாருங்கள், நீங்கள் வந்து காட்டிக்கிறீங்க, மக்கள் பார்க்க வேண்டுமென்று ஜெபிக்கிறீங்க, மக்கள் பார்க்கணும்னு நோன்பு இருக்கும்போது தலையெல்லாம் எண்ணெல்லாம் போடாமல் இப்படி காட்டிக்கிறீங்க. நான் ஒரு பங்கில் இருந்தேன். ஒருத்தர் வந்தார், இந்த வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிற அந்த சீசன், ஃபாதர் கடந்த 24 வருஷமாக நான் நடந்து போகிறேன் ஃபாதர், இது சொல்லணுமா நம்மள்கிட்ட? 40 நாளும் நான் நோன்பு இருப்பேன் ஃபாதர், சில பேர் சொல்கிறாங்கல்ல, அது சொல்லணுமா? இப்பயே நான் 40 நாள் நோன்பும் அவுட் ஆகிடுச்சு, அது பிரயோஜனமே இல்லாமல் போச்சுல்ல. அப்போ நமக்கு கடவுள் தெரிவிக்கிற அந்த பாடம் தான் முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். அன்பு செய், ரொம்ப காட்டிக்காத, கடவுள் முன்னால் உன்னை தாழ்த்திக்க, ஒன்றும் இல்லாமல் நீ யாருன்னே தெரியாமல் இருக்கணும். இந்த ஏதோ ஒரு சினிமாவில் பசங்க பேசிக்க, அதனால தான் சினிமா. நான் சினிமா பார்த்து ஒரு தெருவில் 50 வருஷம் ஆச்சு. சினிமா செமினரில் சேர்ந்ததுலேயும் சினிமா பார்க்கல. செமினரில் காட்டினாங்க, 2 சினிமா காமிச்சாங்க மைனர் செமினரில், அவ்வளோதான். மற்றபடி சினிமா ஏதோ வசனம் சொல்கிறாங்க, இருந்த இடம் தெரியாமல் போயிடணுமா? என்ன யாருமே சினிமா பார்க்க மாட்டீங்களே, என்ன இருந்தது தெரியாமல் போயிடணும்டா அப்படின்னு. அது மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம வாழணும்னா கடவுள் கொடுத்த பாக்கியம். எத்தனையோ பேர் வாழலை, குழந்தையா இருக்கும்போது செத்து போயிட்டான், வாலிப வயசில் செத்து போயிட்டான், 73 வயசாயிடுச்சு நம்ம இருக்கிறோம் இல்லை. அப்போ கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையில் இயேசுவுக்காக எதையாவது செய்யணும், அயலானுக்காக எதையாவது செய்யணும். யாருக்கும் தெரிய தேவையில்லை. 25 லட்சம் அந்த ஜபக்கூடம், அது நான் கட்டி கொடுத்துட்றேன் சார். அப்புறம் அடுத்த மாதமே நான் ஆரம்பிச்சிட்டேன் வேலையை. அவர் கட்டி முடிச்சிட்டார்.
அன்பானவர்களே, அப்போ தந்தை அவர்கள் கட்டடத்தை பற்றி சொல்லும் பொழுது நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். நம்ம பேர் அங்கே இருக்கணுங்கிறது இல்லை, பேர் அங்கே இருக்கணுங்கிறது இல்லை. ஆண்டவருடைய வாழ்வு நூலில் நம்முடைய பெயர் இருக்கணும். பிரைசலா, பிரைசலா. வாழ்வு நூலில் நம்ம பேருக்கு எதிராக இருக்கணும். இவன் அன்பு செய்தவன், இவன் அயலானை அன்பு செய்தான், திருச்சபையை அன்பு செய்தான், எனக்காக பாடுகளை பட்டான், அவனுடைய வேதனைகளெல்லாம் எனக்காக என்னுடைய பாடுகளோடு ஒப்பு கொடுத்தான். அந்த காரியங்கள் எழுதியிருக்கணும், இவன் என்னென்ன செய்தான்னு. இங்கே எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அங்கே எழுத மாட்டார்ல. ஒரு தடவை எழுதியாச்சுல்ல, அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் எழுதுவாங்க? அப்போ எழுதப்படாமல் கொடுக்கணும், நமக்கு உள்ளதை கொடுக்கறது பார்க்கணும். அந்த லூக்கா நற்செய்தி 21:1-4 வரலும் கைம்பெண் கொடுக்குறாங்க இல்லையா, தன் பிழைப்புக்கானது முழுவதையுமே போட்டு விட்டாள். அவர் கடைசி அந்த உதாரணத்தோட இந்த தந்தை அவர்கள் கோவிலை பற்றி சொன்னதுனால சொல்கிறேன். என்னுடைய மறை மாவட்டத்தில் நம்பிக்கை ராஜ் அப்படின்னு ஒரு ஃபாதர் இருக்கிறார். அவர் மதுரை தான் சொந்த ஊர். ஆனால் எங்கள் மறை மாவட்டத்தில் அப்பையிலேருந்து படித்து அவர் பணி செய்கிறார். இப்போ அவருக்கு 85 வயது இருக்கும்னு நினைக்கிறேன். 85 வயது. அவர் நான் குடியாத்தில் அசிஸ்டண்ட்டாக இருக்கும் பொழுது அவர் அங்கே பக்கத்தில் பள்ளி கொண்டா அந்த பங்கில் தான் அந்த ஆன்மீக மையம் இப்போ அமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பங்கில் பங்கு தந்தையாக இருந்தார் அவர். அப்போ நான் எனக்கு கன்வர்ஷன் என்னுடைய ஏரியாவில் கன்வர்ஷன் நடக்கிற அதே வேளையில் அந்த ஜனங்க சொந்தக்காரங்க ஜனங்க அந்த ஏரியாலாம் அங்கேயும் கன்வர்ஷன் நடக்குது. இந்த தீ அங்கேயும் பற்றிக்கிச்சு. அது மாதிரி அப்போ அவர் ஒரு இடத்துல அந்தோணியார் கோயில் கட்டணும். அங்கே கொஞ்சம் 50 குடும்பங்கள் வந்துருச்சு. அந்தோணியார் கோயில் கட்டணும். அப்போ அவருடைய உபகாரி ஒருத்தர் பெல்ஜியத்தில் இருந்தார். அவருக்கு கடிதம் எழுதுறார். அவர் ஒரு திட்டமெல்லாம் எழுதி பிஷப்கிட்ட கையெழுத்து வாங்கி அப்படியெல்லாம் அனுப்பலை. அவருடைய நண்பர் அவர் எழுதுகிறார், கடிதம் எழுதுகிறார். எனக்கு இது மாதிரி கொஞ்சம் ஆத்மாக்கள்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க, அந்த இடத்துல புனித அந்தோணியாருடைய ஆலயம் ஒன்று கட்டணும், இந்த சைஸில் இவ்வளோ கட்டணும். அந்த பதிலை என்கிட்ட காட்டுறார் அந்த ஃபாதர். நான் அங்கே அடிக்கடி போவேன். அவர் பெரிய பெரிய ஃபாதர். அவர் அடிக்கடி போவேன், உதவிக்காக போவேன். அப்போ அந்த அவர் எழுதிய பதிலை என்கிட்ட காட்டுறார். ஏ அக்டேவியஸ் பாரு, நம்ம இந்தியாக்காரனுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசத்தை பார்த்தியா? அந்த பதிலில் எழுதியிருக்கிறாரு ஃபாதர், நான் ஒரு வேலை செய்துக்கிட்டு இருந்திருக்கார் அந்த புகாரி. அந்த வேலையிலேருந்து நான் ரிட்டையர் ஆகிட்டேன், இப்போ எனக்கு பென்ஷன் வருது, நீங்கள் இந்த சமயத்தில் எனக்கு இது மாதிரி ஒரு கோயில் கட்டணும், இவ்வளோ ரூபா தேவையாக இருக்குது அப்படின்னு எனக்கு எழுதியிருக்கிறீங்க. நான் ரிட்டையர் ஆகிட்டேன். ஆனால் ஃபாதர், எனக்கு இந்த பென்ஷன் எனக்கு வீட்டு வாடகை கொடுக்கவும் சாப்பாட்டுக்கும் எனக்கு போதும்.
நான் இருக்கிற வீட்டை இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் விற்று உங்களுக்கு கோயிலுக்கு அனுப்புகிறேன். அந்த வீட்டை விற்று, சொந்த வீட்டை விற்று அந்த அனுப்பின காசில் தான் அந்த கோயில் கட்டினார். அவர் சொல்கிறாரு, எனக்கு என்னுடைய பென்ஷன் வீட்டு வாடகைக்கும் சாப்பாட்டுக்கும் போதும் ஃபாதர். நம்ம நினச்சி பார்க்க முடியுமா? அந்த லெட்டர் மட்டும்தான் அந்த விஷயத்துக்கு சாட்சி. மற்றது எங்கேயும் வெளியில் அங்கே அந்த கோயிலில் அவர் பேரெல்லாம் கிடையாது. அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்கிறாரு 6:38-7 லூக்கா நற்செய்தியில், நீ கொடு, உனக்கு கொடுக்கப்படும். எவ்வளோ கொடுப்பாரு கடவுள்? அமுக்கி குலுக்கி மடியில் சரிந்து விழும்படி கொட்டுவார்கள். மற்றவங்க கொட்ட மாட்டாங்க, நம்ம கொட்டுவாங்க, மற்றவங்க கொட்ட மாட்டாங்க, கடவுள் கொட்டுவார். அந்த உணர்வுகளோடு நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு இந்த திருப்பலியிலே நாம் பங்கெடுக்கலாம்.